அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது பாரம்பரிய தெய்வீக ரகசிய முறைகளில் இன்றைக்கி உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கும் தனவசியம் உண்டாகிறதுக்கும் நான் ஒரு சின்ன எளிய சூட்சும முறை ஒன்று சொல்லித்தரேன். ரொம்ப எளிமையான சூட்சும முறை. இதை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும், தரித்திரம் தொலையும், தனவசியம் உண்டாகும். சரியா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நல்லா கேட்டுக்குங்க, தெளிவாக கேட்டுக்குங்க. அதாவது முதல்ல நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை நாள் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே, நல்லா தெரிஞ்சுக்குங்க, காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு மஞ்சள் துணி, புது துணி, மஞ்சள் துணி ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி அதை சதரமாக அதைய வெட்டி அதுக்குள்ளே ஒரு 2 ஜாதிக்காய், 4 ஏலக்காய், 4 கிராம்பு, நல்லா பார்த்துக்குங்க. ஒரு புதுசாக ஒரு மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க. அதையே சதுரமாக வெட்டிட்டு அதில் 2 ஜாதிக்காய், 4 ஏலக்காய், 4 கிராம்பு வச்சு அதை அப்படியே முடிச்சுக்கணும். அதை அப்படியே கட்டி முடி மாதிரி கட்டி நம்ம வீட்டுக்கு முன்புறமாக, அதாவது உங்கள் வீட்டோட வாசப்படி இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி கட்டி இதை தொங்கவிட்ருங்க. சரியா? இதை வெள்ளிக்கிழமை ஒரு நாள் கட்டி தொங்கட்டிங்கன்னா போதுமானது. இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாற்றணுமா அப்படின்னா தேவையில்லை. நம்ம வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் கட்டி தொங்கிட்டிங்கன்னா அடுத்த மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அதை கழட்டி வீசிட்டு புதுசாக மாட்டிக்கங்க. ஒவ்வொரு மாதம் மாதம் மாற்றணும். ஏன்னா அதனுடைய அந்த வன்மை அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லு தான், அதாவது வாசம். அந்த வாசம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த கெட்ட எண்ணெய் அலைகள், ரெண்டாவது துஷ்ட சக்திகள் எதையுமே நெருங்க விடாமல் ஒரு லட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு வீடாக உங்கள் வீடு மாறும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும், தனவசியம் உண்டாகும். அப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்னா இது மாதிரி நல்லா கேட்டுக்குங்க. வளர்பிறை, அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள், ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை நாள், அதில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நான் சொன்ன போல் நீங்கள் கட்டி வீட்டுக்கு முன்புறமாக உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீடோட நிலவு படி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நிலவுக்கு முன்னாடி மேலே கட்டி தொங்கவிட்டுருங்க, போதும். இதை கட்டி தொங்க விட்டிங்கனாலே பாருங்க உங்களுக்கு எப்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்களேன். கண்டிப்பாக அந்த வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும், மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி இருக்கும். சரிங்களா? ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமமான முறை தான். நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை, ரொம்ப சுலபம். சரியா? இதை எல்லோரும் செய்து பயன்பெறுங்க. நல்லது, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.